அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை தயவு செய்து கேளுங்கள். உள்ளுணர்வு என்ற ஒரு சக்தியானது, ஒரு ஆற்றலானது உங்களுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை முதல்ல சரியா தெரிஞ்சுக்குங்க. அப்படின்னா என்ன குருஜி, எனக்கு அது சரியா தெரியலையே நீங்க கேட்கலாம். ஏதோ ஒரு செயலை செய்வதற்காக ஆரம்பித்து ஆரம்பிச்சு செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இல்லை எங்கேயோ போவதற்காக தயாராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களுடைய உள்ளுணர்வு இந்த செயலை செய், இங்க போகாதே என்று உங்களை எச்சரிக்கை செய்கிறது. உங்களுக்கு வரப்போகிற அபாயங்களை தடுக்கிறது. உங்களுக்கு வரப்போகிற நல்ல செய்திகளை சொல்லுகிறது, ஊக்குவிக்கிறது. ஏதோ ஒரு வேலையை தேடுறீங்க, இந்த வேலை தான் உங்களுக்கு சரியானது என்று உள்ளுணர்வு சொல்கிறது. திருமணத்திற்காக ஒரு பொண்ணை தேடுறீங்க, இல்ல ஒரு மாப்பிள்ளையை தேடுறீங்க. பல பேரை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஆனா உங்க உள்ளுணர்வு இவர் தான் உன் வாழ்க்கைக்கு சரியானவர் என்று சொல்லுகிறது. இல்ல ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, இந்த தொழில் உனக்கு ஒத்து வராது, தயவு செய்து விட்டுடுன்னு சொல்லுது. ஒரு படிப்பை படிப்பதற்காக எதை படிக்கலாம் ஆன்னு யோசனை பண்றீங்க. நீங்க ஏதோ ஒரு படிப்பு எடுக்கிறீங்க, இந்த படிப்பு உனக்கு சரியா இருக்காது உங்க உள்ளுணர்வு சொல்லுது. ஒரு வீட்டை வாங்கிறதுக்காக பல வீடுகளை தேடுறீங்க. அந்த வீட்டை பார்த்த பிற்பாடு உங்களுடைய உள்ளுணர்வு இதுதான் உனக்கு ஏற்ற வீடு சொல்லுது. ஒரு நிலத்தை வாங்க போறீங்க, இது வானா அனு உள்ளுணர்வு சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யற எல்லா விஷயங்களையும் இது நல்லதா, இது கெட்டதா, இது நன்மை தரக்கூடியதா, இது தீமை தரக்கூடியதா, இது பயனுள்ளதா, இது பாதிப்பா என்பதை முதல் முதலில் உங்களிடம் இருக்கின்ற அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு எடுத்து கூறுகிறது.
அப்ப அந்த உள்ளுணர்வு எங்கிருந்து அந்த உணர்வு நமக்கு வருகிறது, எப்படி அது நமக்கு சொல்லுது அண்ணா? உங்க உள்ளுணர்வு என்பது உங்களுடைய ஆத்மாவினுடைய, ஆன்மாவினுடைய, ஜீவனுடைய குரல் தான். அதை இன்னும் தெளிவா சொன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் தான், கடவுள் தான், ஆண்டவன் தான், தெய்வம் தான். அது உங்க வாழ்க்கையை சரியான திசையில் உங்களை அழைத்து செல்வதற்காக முதல் குரலாக வந்து உங்களுக்கு சொல்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு பிடிச்ச தொழிலை செய்யறது இல்லை, உங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிக்கிறது இல்லை. பல பேர் இப்ப வேலை செய்யறீங்களே, பல பேர் இப்ப தொழில் செய்யறீங்களே, நீங்க விருப்பப்பட்டா அந்த தொழிலுக்கு வந்தீங்க, இல்ல விருப்பப்பட்டா நீங்க வந்து அந்த படிப்பை படிச்சீங்க. இப்ப நீங்க படிக்கிற படிப்புக்கும் செய்யற தொழிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நீங்க படிச்ச படிப்புக்கும் இப்போ வேலை செய்யற வேலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதுல உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு ஆனந்தம் இல்லை. உங்க பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, இவர் தான் நமக்கு ஏத்தவர்னு உங்க உள்ளுணர்வு சொல்லிச்சு. ஆனா உங்க தாய் தகப்ப உங்க சொந்தக்காரெல்லாம் அது வானான்னு உங்க உள்ளுணர்வு இது வானான்னு சொல்லுது. அந்த வாழ்க்கை துணை வரை இவங்க சொல்றாங்கன்றதுனால தேர்ந்தெடுத்தீங்கல்ல, உங்க உள்ளுணர்வு உங்களுடைய ஆத்மா ஆன்மா சொன்னதை நீங்கள் புறக்கணித்தீர்கள். இறைவன் ஆண்டவன் குரலாக உங்களுக்கு சொல்லி அந்த குரலை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? புறக்கணிச்சிட்டீங்க. உங்க தாய் தகப்பனுக்காக, உங்க நண்பர்களுக்காக, உங்க உறவினர்களுக்காக, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்காக இறைவன் கூறிய வார்த்தையை நீங்க என்ன பண்ணீங்க? புறக்கணிச்சீங்க. மற்றவர்கள் சொல்வதற்காக நீங்க படிச்சீங்க பாரு, அந்த படிப்புல உங்களுக்கு சந்தோஷம் இல்லை. அந்த படிப்பு மூலமா வந்த வேலை உங்களுக்கு சந்தோஷம் இல்லை. நீங்க செய்யற தொழில் சந்தோஷம் இல்லை. நீங்க கட்டிய வாழ்க்கை துணையால உங்களுக்கு அமைதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இது உண்மையா இல்லையா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் சொல்வது உண்மையா இல்லையான்னு நீங்க யோசனை செய்து பாருங்க. எப்போது நீங்கள் உள்ளுணர்வை புறக்கணித்தீர்களோ அப்போது நீங்கள் இப்போ வாழ்க்கையில பட்டு வருகின்ற எல்லா விதமான கஷ்டங்களுக்கு, துன்பங்களுக்கு காரணம் நீங்கள் இறைவனுடைய குரலை புறக்கணித்ததால் தான்.
இதெல்லாம் புறக்கணிச்சுட்டு கடைசியா கோயில் கோயிலா போய் அவங்ககிட்ட எப்பா என் கஷ்டத்தை தீர்த்து வை, என் தொழிலை சரியா முன்னேற்று, என்னுடைய மனைவியை திருத்தி, என் கணவனுடைய என் கணவனுடைய திருத்து கேட்டா சொல்லுவானா? செய்வானா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல எச்சரிக்கை பண்ணது யாரு? அவன் தானே. அந்த எச்சரிக்கை நீ மீறினதுனால தானே இவ்வளவு பிரச்சனைகள் நீங்க பட்டுன்னுக்கிறீங்க. அது ஏன் உங்களுக்கு புரியல? இந்த உள்ளுணர்வு என்பது ஒரு ஆத்மாவனுடைய குரல், ஜீவனுடைய குரல் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிந்து கொண்டவர்கள் அந்த ஜீவனுடைய குரலை கேட்டு அதன்படி நடந்தவர்கள் தான் இப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறான், தொழில மேல மேல வளர்றான், மகிழ்ச்சியா இருக்கிறான், ஆனந்தமா இருக்கிறான். இதை கேட்டவன் நூத்துக்கு ஒரு ஒரு ஏழு பேர் இல்ல எட்டு பேர் தான் இருப்பான். மீதி தொண்ணூறு சதவிகிதம் பேர் பெற்றவர்களுக்காக, மற்றவர்களுக்காக அந்த குரலை புறக்கணித்ததால் இப்ப நீங்க படுற எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் யாரு? நீங்க எந்த கஷ்டப்பட்டு இருந்தாலும் நல்ல கம்பெனில நல்ல வேலையில இருக்கிறீங்க, நல்ல சம்பளம் வாங்குறீங்க. ஆனா உங்க மனசாட்சி என்ன பண்ணுது? இதுல எனக்கு சந்தோஷமே இல்லையே, எந்திர மாதிரி மிஷின் மாதிரி நான் போயின்னு வந்து இருக்கிறேனே, இது மேல எனக்கு ஒரு சலிப்பா இருக்குது நினைக்கிறீங்களா இல்லையா? அப்போ ஏற்கனவே உங்களுக்கு வேற ஒரு வழியை இறைவன் காட்டினா அந்த வழியை நீங்கள் புறக்கணித்தீர்கள், அதனால் வந்த விலை. ஒன்று, இந்த உள்ளுணர்வு இறைவன் அனுபவங்களின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறான். நீங்க ஒரு நண்பரை பாக்குறீங்க, இவர் தான் நமக்கு ஏற்ற நண்பர், இவரோட நம்ம உறவு வச்சுக்கலாம் ஆனா உங்களுடைய உள்ளுணர்வு சொன்னா அவர் தான் உங்களுக்கு நல்ல நண்பர். நீங்க நண்பர்களை அது போல தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? இல்ல. உங்க வாழ்க்கையில நீங்க எதை செலக்ட் பண்ணாலும், எந்த உறவை செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு உள்ளுணர்வு முதலில் வந்து ஒரு எச்சரிக்கை தருகிறது, இல்ல ஒரு ஆதரவை தருகிறது. இதை சரியா புரிஞ்சுக்கினா வாழ்க்கையில உங்களால எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். உனக்குள்ள இருக்கிற இறைவனுடைய குரலை புறக்கணிக்கிறீர்கள். அந்த குரல் தான் உள்ளுணர்வாக வருகிறது. அதை சரியா தெரிஞ்சுக்கினா வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிக்கலாம், அபாயங்கள்ல இருந்து தப்பலாம். ஆனா இதை சரியா புரிஞ்சிக்கிறது இல்லை. இந்த உள்ளுணர்வு ரெண்டு வகையா வேலை செய்யுதுன்றாங்க. ஒண்ணு இறைவனாக கொடுக்கிற ஒரு குரல், ரெண்டு அது உங்களுக்கு மேல மேல அனுபவமாக மாறும்போது அந்த அனுபவங்களே உங்களை எச்சரிக்கை செய்து வாழ்க்கையில சரி பண்ணுது.
இரண்டாவது, மனிதன் தன்னுடைய மனதிலே எதை நினைக்கிறானோ அவனுடைய அது எண்ணமாக குணமாக மாறுகிறது. அந்த குணத்தினுடைய அதிர்வலைகள் அவனை புற உலகிலே காட்டுகிறது. அப்ப நீங்க ஒருத்தனை பாக்குறீங்கன்னா அவனுடைய வைப்ரேஷன், அவனுடைய குணத்தினுடைய வைப்ரேஷன் வெளியே வர சொல்லும் போது உங்க உள்ள இருக்கிற அந்த ஆன்மா, இவன் நமக்கு ஏத்தவன் இல்லை, இவன் நம்மளை ஏமாத்துறவன், இவன் மோசக்காரன், இவன் கெட்டவன், இவனோட பழகக்கூடாதுன்ற அனுபவங்கள் கிடைக்கிறது. ஒண்ணு, முதல்ல இறைவன் உங்களுக்கு தெரிவிக்கிறான். அப்படி நீங்க தெரிவிச்சதெல்லாம் நீங்க கண்டினியூ பண்ணிக்கினே வரும்போது அவன் சொல்படி நீங்க கேட்டு நடந்தா அதுவே உங்களுக்கு ஒரு அனுபவங்களாக மாறுகிறது. இந்த அனுபவங்கள் உங்களை வாழ்க்கையில மேல மேல அழைச்சி செல்வதற்கு உதவுகிறது. இல்ல இறைவன் ரெண்டாவது ஒரு வகையில எப்படி உணர்த்துறான்னா, மற்றவர்களுடைய மனதில் இருக்கின்ற விருப்பு வெறுப்புகளை அதிர்வலைகளாக அவன் வெளியே வெளியேற்ற சொல்லும் போது அந்த அதிர்வலைகளை உனக்கு நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உனக்குள்ள இருக்கிற இறைவன் அதை தெரிந்து கொண்டு உனக்கு எச்சரிக்கிறான். அப்ப இந்த உள்ளுணர்வு என்பது உன்னுடைய மனம் தூய்மையாக இருக்குமேயானால் இதே உள்ளுணர்வு தான் மன தூய்மை இருக்கிறவன இருக்கிறவன பிரபஞ்சத்தோடு இறைவனோடு சேர்த்து வைக்கிறது. நான் அந்த உள்ளுணர்வை நான் தெரிஞ்சுக்கணும், அது சொல்படி நான் கேட்கணும், அதுபடி நடக்கணும்னா உன்னுடைய மனம் தூய்மையாக இருந்தாலே உனக்கும் உள்ளுணர்வுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, உனக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, உனக்கும் பிரபஞ்சத்துக்கு ஒரு நெருங்கிய உறவு தானா கிடைச்சிடுது. உன்னுடைய மனம் தூய்மை இல்லைன்னா, உன் மனசுல அன்பு இல்லை, மனம் தூய்மை இல்லைன்னா இந்த உள்ளுணர்வு உனக்கு சொல்லுகின்ற எச்சரிக்கைகள் குறைந்து போகுது, உனக்கு வழிகாட்டுவதிலிருந்து விலகி விடுகிறது. அதனால நீ என்ன பண்ற, வாழ்க்கையில எல்லாம் துன்பமாக மாறுகிறது. அப்போ நீங்கள் மன தூய்மையை எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறீர்களோ, மனதை எந்த அளவிற்கு புனிதமாக சுத்தமாக வைத்துக் கொள்கிறீர்களோ, அப்போ உள்ளுணர்வுக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, தொடர்பு, பிணைப்பு ஏற்பட்டு விடுவதால் உங்கள் வாழ்க்கையை அழைத்து செல்வது யாருன்னா அந்த ஆன்மா, அந்த ஆத்மா, அந்த ஜீவன், அந்த இறைவன். அது உள்ளுணர்வாக அவன் குரலாக தெரியப்படுத்துகிறான் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது உங்கள் உள்ளுணர்வு சொல்வதை உன்னிப்பாக கேட்டு, நல்லா கவனமா கேளுங்க, உன்னிப்பாக கேட்டு அதன்படி தவறாமல் தட்டாமல் நடந்தீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.